வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். மாட்டுச்சந்தைனா இன்றைக்கி சனிக்கிழமை சந்தை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டிங்க, பர்கூர் மாடு, இந்த வெட்டு மாடுங்க, கை கறவை, இது மாதிரி மாடுகள்லாம் அதிகமாக இருக்குது. வாங்க நம்ம சந்தைக்கு போய் இன்றைக்கி விலை நிலவரத்தை பார்ப்போம். ஹலோ வணக்கம். ஓகேங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கிறீங்க? என்ன ரேட்டுன்னு வருது கன்று மாடுகள் இந்த வாரம்? பெரிய கன்றுகள் என்ன ரேட் வருங்க?
சும்மா மட்டும் போடண.
ரைட், அவர் கொஞ்சம் வியாபாரம் பிஸியில் இருக்கிறதுனால விலையை கொஞ்சம் பேச முடியல. சரி, நம்ம மீண்டும் அவர் சந்திக்கலாம். நம்ம அதுக்குள்ள வேறு மாடுகள் பார்க்கலாம். நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு?
இது அவங்க 47 சொல்கிறேங்கண்ணே.
42ங்க.
47.
47. கன்று மாடுன்னா மாடு மட்டுமாண்ணா?
மாடு மட்டும் கை கறவை.
மாடு மட்டும். கை கறவைங்களா? இப்போ எப்படி கை கறவைனா இப்போ எவ்வளோ பாலில் வருது
பால் இது 13 15 லிட்டர் வருதுங்க
ஒரு நாளைக்கு? ஒரு நாளைக்கு ஏதாவது நல்லா சனையாக இருக்கிற போது
ஒரு நாளைக்கு. சனையாக இருக்கும்போது 20 லிட்டர் வரும்.
20 லிட்டர் பண்ணலாம்.
கன்று போட்டதே 20 லிட்டர் போடும்.
கன்று போட்டுச்சுன்னா 20 லிட்டர் பண்ணலாங்க. இப்போ எத்தனை பல்லு மாட்டுக்கு?
மாடு கலப்பல் சேர்ந்து
கடப்பல் சேர்ந்துருச்சு. அதாவது மாடு வந்து கன்று போட்டவோ நம்ம 20 லிட்டர் கறக்கலாம். இப்போ சொல்லக்கூடிய விலை எவ்வளோண்ணா?
என்னங்கண்ணே இப்போவா 47.
சொல்ல விலை? ஆமாங்க, 47. என்ன விலைன்னா நம்ம எதை ஃபைனல் பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கிறீங்க?
இதை வந்து நான் 45 ரூபாய்னா கொடுக்குறோம்.
45னா கொடுக்கலாம். Okay right. மாடு நல்லா அருமையான மாடு, மடிக்கட்டு அருமையாக இருக்குது. அண்ணன் பார்த்தீங்கன்னா 47 ரூபா சொல்கிறாரு. 45னா ஃபைனல் பண்ணலாங்கிற அப்படி. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கன்று போட்ட டைமில் 20 ஒரு நாளைக்கு வந்து 20 லிட்டர் பார்க்கலாங்கிற அப்படி பால். என்ன
வீடியோ வேண்டாம், வீடியோ.
மாடு என்ன விலைன்னு சொல்லுது
ஆ, அந்த பையனுது சொல்கிறான்.
தம்பிங்களா?
ஆனால் மாடு 37 சொல்லுதுண்ணா.
35ங்க. எப்படிண்ணா மலை மாடுங்களா நம்ம நாட்டுதுங்களா?
நாட்டு மாடுண்ணா.
நாட்டு மாடு தாங்க. எப்படி நான் கண்ணுக்கு போட்டுருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் தலைசம் கிடாறீங்களா?
ஒரு ஈத்து ரெண்டாவது.
ஒரு ஓ, நீ வந்து கண்ணு போட்டால் ரெண்டாம் நேற்று.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாம் நேற்று கிடாரி. பால் எப்படிண்ணா வருது நம்மளது?
பால் 6 லிட்டர் வரும்ண்ணா.
6 லிட்டர் ஒரு நாளைக்கு. ஓகேங்க. இப்போ என்ன கை கறவைங்களா சென்னைங்களா?
கைக்கறவை தானே இப்போ.
கை கறவை தான். இப்போ கை கறவை தான். Okay right. நம்ம என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?
ஆனால் 31ன்னா கொடுத்துருவோம்.
31 வந்தால் கொடுத்துடலாம். ஒரு வளர்ப்புக்கு ஏற்ற மாடு இல்லைங்களா?
ஆண்ணா ஆ 4 பல்லு கடை.
வளர்ப்புக்கு ஏற்ற மாடு. இப்போ என்ன 4 பல்லுங்களா? 4 பல் கிடாரி. நல்லா அருமையான கிடாரி. ஏன்னா அந்த நேரத்துக்கு என்னென்ன பேர்?
இதுக்கு காரியும்பாங்கண்ணா, நாட்டுக்காரி.
காரி மாடு. காரிங்கிறது பொதுவான பேர்.
ஆமாம்.
போதும் அந்த மயில அப்படின்னு சொல்கிறேன், அது மாதிரி இது என்ன என்ன காரி மாடு.
ஆ இல்லைண்ணா, சாதாரண மாடு குழந்தை பிடிக்கலாம்.
மாடு முட்டுமாண்ணா? ஆ ஆ.
நம்மகிட்ட நாட்டு மாடு இருக்காண்ணா? நம்மகிட்ட இது மாதிரி நாட்டு மாடுகள் ஒரிஜினல் மாடு கிடைக்குமா? நம்மகிட்ட கிடைக்கும்.
கிடைக்குண்ணா, கிடைக்கும்.
நம்ம பேருங்கண்ணா?
பிரபு, சேலம்.
பிரபு. எந்த ஊருங்க? சேலம். சேலத்துலேருந்து கொண்டு வரீங்க. சேலத்துலங்கண்ணா?
சேலத்தில் டவுனு தான்.
டவுனு தான், சேலம் டவுனே தான். Okay right. நம்ம பேர் பிரபு.
பிரபு.
கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
39 466 86 96.
999 466 86 96. நம்மளுக்கு வேணுங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம்.
பண்ணிக்கலாம்.
நாட்டு மாடுகள் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மகிட்ட வேறு மாடு இருக்காண்ணா?
வேற இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
வேறு இருக்குது. ஹெச்எப்லேருந்து ஹெச்எப் சர்ச்சி எல்லாமே இருக்குது. நாட்டு மாடு நம்மகிட்ட இருக்குது. இப்போ கைவச ஏதாவது மாடு இருக்குங்களா நம்மகிட்ட?
இனிமேல் வேறு சந்தைக்கு போயிட்டு வந்தா தான் மாடு.
வேறு சந்தைக்கு போயிட்டு தான் இப்போ இருந்தால் கொண்டாந்து கொடுத்துட்டீங்க.
கண்டிப்பாக
ஓகே ரைட். நம்ம நாட்டு மாடுகள் வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நமக்கு வந்து வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி பாலுக்கு ஏற்ற மாதிரி மாடு வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
கிடைக்கும், கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நம்ம எருமை என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
எருமை 50 ரூபா சொல்கிறோம்ண்ணா.
50 ரூபா சொல்லுதுங்க. கண்ணோடங்க.
எருமை கண்ணோட
கண்ணு வந்து கிடாரிங்களா காளைங்களாண்ணா?
காலக்கண்ணா.
காளை கண்ணுங்க. 50 ரூபா சொல்லு. பல்லு பல்லு எப்படிங்கண்ணா மாடு?
பல்லு 6 பல்லாக இருக்குண்ணா.
6 பல்லு. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாங்க நம்மளுது?
ஒரு 2 நேரமும் ஒரு 6 லிட்டர் வரணும்.
6 லிட்டர் பார்க்கலாம். ஓகேங்கண்ணா. இப்போ எப்படி ஃபைனலாக எப்படி என்ன விலைன்னா கொடுக்கலாங்க எப்படிங்க?
43 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 45 ரூபா தான் கொடுத்துருவோம்ண்ணா.
43. ஓகே, 43 கேட்டுக்கிறாங்க. நம்ம இன்னும் 2 ரூபா சேர்ந்து வந்தால் கொடுத்துர்லாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே அண்ணா, நம்ம வியூவர்ஸ் வந்து அதிகமாக எருமைகள் கேட்குறாங்க. நம்மகிட்ட நான் எருமைகள் வந்து எருமை மட்டும் தான் பண்ணுறீங்களா வேறு பண்ணுறீங்களா?
இல்லைங்கண்ணா, எருமை இந்த வாரம் தான் ஒன்று கிடச்சிதுங்கண்ணா.
இந்த வாரம் ஒன்று குறைச்சி கொண்டு வந்துக்கிறீங்க. ஓகேண்ணா, ஓகே.
50,000 அசல் நாங்கள் தள்ளி தானே தரோம். பாலுக்கு வாங்குறது 50,000. அது
இங்கே இருக்கிற மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாங்கி கட்டிக்கிறாங்க, கொண்டு போகிறக்காக வச்சுக்கிறாங்க. எல்லாம் நல்ல ஒரு அருமையான மாடு நிறைய கட்டிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாங்கி கட்டிட்டாங்க. நான் வேணா இன்றைக்கி சந்தைக்கு ரொம்ப லேட்டாக வந்துட்டோமா, அதனால் வந்து சரியான விலை கேட்க முடியல. ஆனால் பரவாயில்ல, இருந்து இன்றைக்கி லேட்டாக வந்தது நல்லா தான் இருக்குது. ஏன்னா விலை கேட்கறதும் சௌகரியமாக இருக்குது. என்ன விலைங்கண்ணா சொல்லுது? நம்ம என்ன விலைங்கண்ணா சொல்லுது மாடு?
25,000 சொன்னாங்க.
25ங்களா? ஓகே. ரெண்டு கடாரி இந்த தலசம் கடாரிங்களா?
இல்லை, 4 மாதம் 5 மாதம் செனை.
5 மாதம் செனைங்க.
பல்லு சேர்ந்தது.
பல்லு சேர்ந்தது 5 மாதம் செனை. மாடு சின்னதாக கேட்டு எனக்கு பார்த்தா ரொம்ப இள மாடுன்னு நினச்சிட்டேன்.
சரி.
பல்லு சேர்ந்த மாடுங்க, 5 மாதம் செனையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
25 ரூபா சொல்கிறீங்க. சரி ஓகேண்ணா. நம்மகிட்ட இது வந்து கொடுக்கலான்னா என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
ஒரு 23 22 ரூபா.
23 22 ரூபா கொடுத்துர்லாங்க. ஓகேங்க. நம்ம வியாபாரமானா மாடு வீட்டு மாடாண்ணா?
வியாபாரம் தான்.
நம்மள்ட்ட மண்ணு இப்படி மாதிரி ஒரு கம்மி பட்ஜெட்டில் மாடல் நம்மகிட்ட கிடைக்குமா?
ம், கிடைக்கும்.
நம்ம எந்த ஊருங்கண்ணா?
மேவானி.
மேவானி. அத்தானி மேவானி தானுங்க. சரி ஓகே. நானும் அத்தானி தாங்க.
நம்மகிட்ட வந்து மாடுகள் இப்போ ஏதாவது கைவசம் இருக்குங்களாண்ணா வீட்டில்?
இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, செனையில் செனை மாடு வேணால் ஒன்று இருக்குங்க.
போதும் இல்லை. ஆனால் வந்துச்சுன்னா கொடுக்கலாம். சில மாடு ஒன்று இருக்குது. என்ன விலைங்கண்ணா அது?
அது 50 56 ரூபா வருது.
56 ரூபா வரும். Okay right. ஆனால் நம்மகிட்ட வந்து இப்படி ஒரு கம்மி விலையில் மாடு வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம பேருங்க?
ஆ காங்க சரி சார்.
பெரியசாமி. கான்டாக்ட் நம்பர்னா?
98 43 49 68 02.
98 43 49 68 02. இந்த நம்பருக்கு வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்மளை கேட்டால் நம்மகிட்ட இருக்கிற வாங்கிக்கலாம். ஆனால் ஓரளவுக்கு நம்மகிட்ட வந்து ரேட்டு கம்மி மாடல், கம்மி விலையில் நம்மகிட்ட மாடல் கிடைக்கும் இல்லைங்களா? ஓகேண்ணா. வேணுங்கிற நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு